மகிடாசூரல்.
அரக்கனான மகிடாசுரன் ஆறில் ஒரு கடமை வாங்கினாள்.
மகிடாசூரன் அசையாத மணி கட்டுகிறான்.
ஏழில் ஒரு பங்கு வாங்கி கூறில் ஒன்று குறையாமல் குவலயத்தை ஆண்டு வருகிறார்.
எளிமையுடன் ஆண்டு வருகிறான். ஆண்டு வருகிறான்.
ஆண்டு வரக்கூடிய நாளையிலே அரக்கனான மகிடாசுரனை செய்தான்.
நாளையிலே ஒரு நாள் தினத்திலே நம்ம கோட்டைக்குள்ள இருந்தா மட்டும் போதாது.
ஆமா, போதாது போதாது.
கோட்டையை விட்டு வெளியே சென்று
நாடு நாட்டு மக்கள் எப்படி இருக்கின்றார்கள் இதை பார்க்க விடம் என்று மகிடாசுரன் எங்கே வருகிறார்?
ஆகா இருக்கின்றார்கள். ஆமா, எங்கம்மா வெளியே வருகிறார்.
கோட்டை விட்டு வெளியே வருகிறார். வெளியே வந்து பார்க்கும் பொழுது 4 பேர் தூக்கி செல்லக்கூடிய சப ஊர்வலத்தை கண்டார்.
பார்த்த பொழுது ஒரு சபத்தை பார்க்கிறான்.
கண்டபோது மகிடாசுரனுக்கு என்னன்னு தெரியல.
என்ன ஊர்வலம் தெரியலம்மா.
ஒருவன் படுத்திருக்கிறான்.
4 பேர் தூக்கிட்டு போறாங்கல்ல, தெரியவில்லை என்று.
இது என்ன ஊர்வலமாக இருக்கும் அதை அறிய வேண்டும் என்று யாரை வரவழைத்தாள்?
ஆகா, யாரையம்மா
மந்திரியை வரவழைத்தாள். மந்திரியை வரவழைத்தாள். மந்திரியை வரவழைத்தாள். வரவழைத்தாள்.
வரவழைத்தான்.
மகிடாசூர ராஜமல்லள் ராஜமல்லள். அப்படி வாரமிள்ளாய் மந்திரியே, வார்த்தை ஒன்றை சொல்ல கேளே. மல்லனவன் அழைத்த போதே அழைத்த போதே
அழைத்த போது
ஏது சொல்வான் மந்திரியோ மந்திரியோ. அப்படி மகிடாசுரனை செய்தாள்.
கோட்டையுடைய அழைக்கிறான்.
மந்திரியை அழைத்தாள். அழைத்து என்ன கேட்கிறா?
என்ன சுவாமி,
ஏ மந்திரியாரே, நம்முடைய நாடு நாட்டு மக்கள் எல்லோரும் நல்லாக இருக்கார் என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் இது என்ன ஊர்வலம் அப்படி என்றால் சரி, அப்படியா மந்திரியாரே, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்.
வேலையிலே இதுதான் மன்ன மரண ஊர்வலம். ஒரு மனிதன் பிறந்து இறந்து விடுகிறார். இறுதி சடங்காக கொண்டு போறாங்க மன்னா. ஆமா சுவாமி, என்ன சந்தேகம்?
மரணம் என்பது அவனுக்கு மட்டும்தானா?
இல்லை மன்னா, நாம் எல்லோருக்கும் ஒரு நாள் உண்டு.
அப்படி என்றால் அப்படியா?
நாம் பிறக்கும் போதே பகவான் இறப்பை சேர்த்து தலையில் தான் பூலோகம் அனுப்புவார் சொன்னால்,
சரி, அப்படி என்று சொன்னால் இந்த உலகத்தில் மஞ்சரிசி மரத்தை ஆண்டு வரக்கூடிய நாள் எனக்கு என்னெல்லாம் இருக்கிறது?
ஆஹா, எனக்கு என்ன பண்ணலாம்?
கோட்டைகளும் இருக்குதல்லோ, கொடிமரங்கள் இருக்குதல்லோ.
கோட்டைகளும் இருக்குதல்லோ, கொடிமரங்கள் இருக்குதல்லோ,
மாடங்கள் இருக்கும் போது மகிடாசுரன் சாகலாமா?
மாடங்கள் இருக்கும்போது மகிடாசூரன் சாகலாமா?
கோட்டைகள் இருக்கும் போது கோட்டைகள் ராஜமன்னன் சாகலாமா?
இருக்கும்போது
அப்படி ஏ மந்திரி, கோட்டை கொத்தளங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது இது அத்தனையும் விட்டு நான் எப்படியடா சாக முடியும்?
சுவாமி இருக்கும் பொழுது மன்னா இறப்பு வந்தா கண்டிப்பா செத்துதான் ஆகணும் மன்னா.
என்ன அப்படியா?
ஆமா.
இதுவரைக்கும் மரணம் என்பது எனக்கு தெரியாமல் இருந்து விட்டேன்.
ஆகா
ஆகையாலே இந்த மகிடாசுரனாகிய நாள் உலகத்திலே சாகாமல் இருக்க வேண்டும்.
ஆகா மன்னா, நீங்கள் அப்படி சாகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னா பகவான் நோக்கி நீங்க தவம் இருக்கணும்.
ஆமா, சரி,
தவம் இருந்தால் கண்டிப்பாக பகவான் உங்களுக்கு வரங்களை தருவார்.
அப்படியா?
ஆமா.
ஆகட்டும் என்று சொல்லி மந்திரியாரி, நான் அப்படி என்றால் மரத்தை வாங்கிவிட்டு வரும் வரைக்கும் இந்த அரசாட்சியை பார்த்துக்கொள் என்று சொல்லி மகிடாசுரன் என்ன செய்தாள்?
என்ன? ஆகா அப்படி ஆகட்டும் அண்ணா என்னம்மா
அரசாட்சியை மந்திரியிடத்திலே கொடுத்து விட்டு சாகாவரம் வாங்க வேண்டும் என்று எங்கே வருகிறார்?
கொடுத்து விட்டு என்று எங்க எங்கம்மா
கோட்டைகள் தான் கடந்தாள், கோட்டைகள் தான் கடந்தாள்.
தான் கடல்தான்
வாரானே மகிடாசுரன், வாரானே மகிடாசுரன்
கோட்டைகளாம் தான் கடந்தான், தான் கடந்தான், தான் கடல்தான்.
தான் கடந்தே
வாரானே மகிடாசூரல், மகிடாசூரன், மகிடாசூரல்
ஓடி அப்படி சாகாவரம் வாங்க வேணும், சங்கரனே அருள வேண்டும்.
வாங்க வேணும்.
அப்படி மகிடாசுர ராஜமன கோட்டைகள் தனி கிழந்தை எங்க வர்றான்?
கிடைக்கிறது. நேர வெளியில வருகிறான்.
அத்துவன காட்டுக்குள்ளே வருகிறார்.
வருகிறான்
அத்துவன காட்டுக்குள்ளே வந்தவள் ஆமா என்று அரக்கன் என்ன செய்தான் தெரியுமா?
மகிடாசூரன் தவம் இருக்க வேண்டும் என்று எப்படி உடை உடுக்கிறான்? என்ன
நீராடினான். நீராடி என்ன செய்தான்?
மாட்டுடை உடுக்கிறான்.
நீராடி மாற்றோடு தான், நீராடி மாற்றோடு தான் காவி உடை தான் அணிந்தாள். அப்படி நீராடினாள், காவி உடை உடுத்தாள்.
மாட்டுடைய உடுக்க, கழுத்திலே உத்திராட்ச மாலை அணிகிறது, நெத்தியிலே விபூதி பட்டை, காலிலே பாதக கட்டை, தவம் இருக்க வேண்டும் என்று மகிடாசுரன் வருகிறான்.
சரி, ஆமா ஆமா. ஒரு சிவயோகியாக மாறி அத்துவர காட்டுக்குள்ளே வந்தவள் எப்படி தவம் இருக்க புறப்பட்டான் தெரியுமா?
மாறி எப்படி
ஆதி சிவன் நினைத்து தவம் இருக்கணும் இல்லையா?
இருக்கணுமே, தவம் இருக்க வருகிறான்
அதனால் என்ன செய்தாள்? பச்சரிசி வனத்திலே வந்த மகிடாசுரன் எப்படி தவம் இருக்கிறான்?
மகிடாசுரன். எப்படி அம்மா?
சாந்து கொண்டு தலைவேளைகே சந்தனத்தால் கோலமிட்டாள்.
சாந்தை கொண்டு தலைமையிலேயே சந்தனத்தால் போல விட்டான்.
கோலமிட்ட வாசலிலே குலைவாழை கமுகநாட்டி ஐயா கொள்ளோ நிறநாளி நிறநாளி பிள்ளையாரை பிடித்து வைத்தாள்.
ஆனா ஆளி
ஓஹோ, ஆஹா. அவ பிள்ளையாரை பிடித்து வைத்து அரக்கனான மகிடாசுரன் சாக வர வேணும் என்று சங்கரனை தான் நினைத்து தவம் இருக்க வேணும் என்று வாரானே மகிடாசுரன்.
சூரல் என்று
அவள் ஆழ நல்ல குழிகள் குழிகள் அதில் விறகை தானே அடுக்கி
வெள்ளியே வெள்ளியே ஆல நல்ல குழிகள் வெள்ளியே
கொடிகள் வெட்டி
அதில் வீரகை தானே நீங்கி.
அப்படி. ஆஹா. மகிடாசுரனை செய்தாள்.
என்னம்மா?
ஆழமான குழிகளை தோண்டுகிறார்.
அதிலே விரைகளை எடுக்கிறார்.
ஆமா, நெய்களை விட்டு.
குடங்குடமாக நெய்களை விட்டு அக்னி அதில் பத்த வைத்து ஆதி பகவான் எனக்கு அருமையான
ஆமா, வேள்விக்கு உகந்த பிறகுகளை அடுக்குகின்றார்.
அடுக்குகின்றான்.
வேள்விக்கு உகந்த பிறகு என்னது, ஆகாத பிறகு என்னது?
இப்ப நிறைய விறகு ஆகும்,
அத்தி மரமாகாது, ஆலமரமாகாது, புங்க மரமாகாது, புளிய மரமாகாது, பூவரசாகாது.
ஆகாது, ஆகாதம்மா.
இதெல்லாம் வேள்விக்கு ஆகாது. அவனும் என்ன செய்தார்?
என்ன
வேள்விக்கு உகந்த பிறகுகளாக பல பல விறகுகளை எடுக்குகிறார்.
அடுக்குகிறான்?
அது என்னென்ன விறகு தெரியுமா?
என்ன?
சந்தன மரமதையோ தான் அடுக்கி வைத்திடுவாள்.
சந்தன மரமதையோ தான் அழுகி வைத்திடுவார்.
புல்லரிய கட்டைகளை.